இப்படிப்பட்ட சோஷியல் இன்ஜினியரிங் சதிகளை அவர்கள் ஆண்டாண்டு காலமாக செய்து வந்துள்ளனர் என்பதற்கு சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வையே சான்றாக காட்டலாம். இரண்டாயிரத்தி பதினைந்து ஏப்ரல் மாதத்தில் தாலி அறுக்கும் போராட்டத்தை திராவிடர் கழகம் நிகழ்த்திய செய்தியை யாவரும் அறிவர். தெலுங்கர்களின் பொட்டுக்கட்டும் தாலிதான் அடிமை தாலி. தெலுங்கர்களாகிய இந்த திராவிடர்கள் ஆந்திராவில் எந்த தாலியையும் அறுத்ததில்லை. ஆனால் இவர்கள் அறுப்பது தமிழர் தாலியைத்தான். தமிழர் கட்டும் தாலி ஒரு பெண்ணின் தற்காப்பை ஒழிய அது அடிமை சின்னமே அல்ல. அதை பற்றி வேறொரு படைப்பு வழியாக விரிவாகச் சொல்லுகிறோம். தாலி சரியா இல்லையா என்பதற்கெல்லாம் அப்பால் தாலி அறுப்பு நிகழ்ச்சி மூலமாக திராவிடர்களின் உள்நோக்கம் என்ன என்பதைத்தான் இப்பொழுது காணப்போகிறோம். தாலி அறுப்பு நிகழ்வை திராவிடர்கள் அம்பேத்கரின் பிறந்த நாளில் திட்டமிட்டு நிகழ்த்தினர். அம்பேத்கரின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் என்று அறிவித்தே செய்தனர். அம்பேத்கருக்கும் தாலி அறுப்பிற்கும் என்ன சம்பந்தம்? அம்பேத்கர் தாழ்த்தப்பட்டவர்களின் உரிமைக்காகவும் நலனுக்காகவும் போராடிய சமூக போராளி. அவரது பிறந்த நாளில் தாழ்த்தப்பட்டவர்களின் கோயில் கருவறை நுழைவு போராட்டம் நடத்தினால் அது பொருந்தும். திராவிடர் கழக வரலாற்றில் ஆலய கருவறை நுழைவு போராட்டம் நடத்தப்பட்டதே இல்லை என்பதுதான் வரலாறு. ஏனென்றால் பிராமணர்களின் ரகசிய நண்பர்கள்தான் திராவிடர்கள். மேலும் ஒரு காரணம் என்னவென்றால் பெரும்பாலான தமிழக கோயில்களின் அறங்காவலர்கள் தெலுங்கர்களே. கோயில் சொத்துக்களை அனுபவித்தவர்கள் தெலுங்கர்களே. அதோடல்லாமல் தீண்டாமையை உருவாக்கியவர்களே தெலுங்கர்கள் தானே. திராவிடர் கழகம் கருவறை நுழைவு போராட்டத்தை நடத்தாதற்கான காரணம் இப்போது புரிகிறதா? எனவே தெலுங்கர்கள் தமிழர்களை எதிரிகளாக பாவித்ததால் தமிழர்களை சீரழிக்க போராட்டங்கள் நடத்துவார்கள். பெண்ணடிமைத்தனம் என்று குடும்பத்தில் கலவரம் உருவாக்கி தமிழர் குடும்பங்களை சீரழிப்பார்கள். எனவேதான் வழக்கம் போல தாலியறுப்பு போராட்டம் திட்டமிடப்பட்டது. ஆனால் தாலி பற்றி அம்பேத்கர் எதுவும் செயலாற்றவில்லையே. அதோடு தாலி என்பது தமிழகத்தின் அனைத்து சமூகத்தின் பண்பாட்டு விடயம். இது தாழ்த்தப்பட்ட மக்களின் தனித்த பண்பாடும் அல்ல. அப்படி இருக்கும்போது அம்பேத்கர் பிறந்த நாளுக்கும் தாலி அறுப்புக்கும் என்ன சம்பந்தம்? உண்மையிலேயே தாலி அறுப்பு நிகழ்வை வெங்காய ராமசாமியின் பிறந்த நாளிலோ அல்லது மண்டையை போட்ட நாளிலோ தான் நிகழ்த்தியிருக்க வேண்டும். பொதுவான நாள் ஒன்று வேண்டுமானால் வெங்காய விலை உச்சத்தில் இருக்கும் காலத்தில் கூட நடத்தலாம். ஆனால் தாலி அறுப்போடு எந்த சம்பந்தமும் இல்லாத அம்பேத்கர் பிறந்த நாளை திராவிடர்கள் தேர்ந்தெடுத்தது ஏன்? வேறென்ன, அவர்களின் சோஷியல் இன்ஜினியரிங் தான். தாலி அறுக்கும் போராட்டத்தை தலித்துகளின் தலைவரான அம்பேத்கரின் பிறந்த நாளில் நிகழ்த்துவதன் மூலமே தலித்துகளுக்கும் மற்ற சாதிகளுக்குமான ஒரு பகையாக திராவிடர்கள் திட்டமிட்டு தூபம் போடுகின்றனர். இது அவர்களின் முதல் அறுவடை. அடுத்து தாலியறுப்பு போராட்டத்தை எதிர்த்து தமிழர்கள் ஆர்ப்பாட்டமோ கலவரமோ செய்தால் அதை அம்பேத்கருக்கு எதிரான போராட்டமாக உணர்வு ரீதியாக மடைமாற்ற முடியும்.
இது இவர்களின் இரண்டாவது அறுவடை. இதில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியும் உண்டு. தாலி அறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு ஹலால் செய்யப்பட்ட மாட்டுக்கறி பிரியாணி வழங்கப்படும் என்று சுவரொட்டிகள் மூலம் அறிவித்திருந்தனர். இதையும் ஆய்வு செய்வோம். ஹலால் என்பது முஸ்லிம் மதம் சம்பந்தப்பட்ட விவகாரம். கடவுள் இல்லை, மதம் இல்லை என்கிற திராவிடர்களுக்கு ஹலால் செய்யப்பட்ட பிரியாணியின் அவசியம் என்ன? திராவிடர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், முஸ்லிம்களே, உங்களது மதத்தையும் அதன் நம்பிக்கைகளையும் நாங்கள் முற்றாக ஆதரிக்கிறோம். எனவே போர்க்குணம் பொருந்திய நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதே. அதோடு தமிழர் தாலி அறுப்பதற்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இஸ்லாமியர் ஏன் தமிழர் தாலி அறுக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும்? அவர்கள் கலந்து கொள்வதாய் இருந்தால்தானே ஹலால் பிரியாணி தேவைப்படும். இவற்றுக்கெல்லாம் ஒரே விடைதான். அம்பேத்கரின் பிறந்த நாளில் தாலியறுப்பு நிகழ்த்துவதன் மூலம் தாழ்த்தப்பட்டவர்களை தங்களின் ஆதரவு சக்தியாகவும் தமிழர்களின் எதிரியாகவும் சித்தரிக்க முயல்கின்றனர். ஹலால் பிரியாணி மூலமாக இஸ்லாமியர்களுக்கு தங்களுக்கு ஆதரவு சக்தியாக திரட்டுகின்றனர். தாலியறுப்பு நிகழ்வு மூலமாக தலித் உட்பட தமிழர் குடும்பங்களை கெடுக்கின்றனர். ஒரே கல்லில் மூன்று மாங்காய். இது தானையா சோஷியல் இன்ஜினியரிங் என்பது? ஆண்டாண்டு காலமாய் இப்படியாக இவர்கள் சோஷியல் இன்ஜினியரிங் செய்தே தமிழர்களை நாசப்படுத்தி வந்துள்ளனர். ஆக திராவிடர் கழகம் என்பது ஒரு அயோக்கிய, இழிவான இல்லுமினாட்டி கும்பல் என்பதே உண்மை. தமிழினத்தை அனைத்து வகையானும் அழிக்க வேண்டும் என்பதே அவர்களின் மறைமுக திட்டம். இவர்களின் சோஷியல் இன்ஜினியரிங் இதோடு முடியவில்லை. ஒரு சிறுபான்மை இனம் பெரும்பான்மையை ஆள வேண்டின் அது பெரும்பான்மை இனத்தினுள் கலகத்தை மூட்டிக்கொண்டே இருக்கும். அந்த கலகமும் ஒரு நல்லது போல தெரியும் கருத்தின் அடிப்படையிலேயே தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் கலகம் மூட்டுபவர்கள் சிறுபான்மையராயிற்றே. அதற்கு சாதி கருத்தியல் பயன்பட்டது என்று பார்த்தோம். சாதி கருத்தியல் மூலம் ஒடுக்கப்பட்ட சாதிகளை தங்கள் பக்கம் தெலுங்கர்கள் திருப்பிக் கொண்டாலும் சனநாயக சூழலில் அது மட்டும் போதாது, மேல் சாதிகளிலும் தங்களுக்கு வாக்கு வங்கி வேண்டும். அதற்கு அவர்கள் பயன்படுத்திய தந்திரம்தான் பெண்ணுரிமை. தமிழர்கள் பெண்களை தெய்வமாகவே பார்த்தனர். காளி, பச்சையம்மா, லட்சுமி, சரஸ்வதி, கங்கையம்மா போன்ற அனைத்து பெண் தெய்வங்களும் தமிழர்கள் உருவாக்கிய தெய்வங்களே. உலகிலேயே பெண்பாற் புலவர்கள் இயற்றிய ஆதி இலக்கியங்கள் தமிழில் மட்டும்தான் உள்ளன. இதனால் பெண்களுக்கு தமிழ் சமூகத்தில் கல்வி அளிக்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். மடலேறுதல், சுயம்வரன், ஏறு தழுவி மணம் சூழுதல் போன்ற பல பல தமிழர் பண்பாட்டு கூறுகள் பெண்களுக்கு தமிழர் சமூகத்தில் நிலவிய மேன்மையை வெளிப்படுத்தும். ஆரிய பிராமணர்கள்தாம் பெண்களை இழிவாக மதித்தவர்கள். Telugu ஆரியர்களும் தெலுங்கர்களும் இங்கு வந்த பிறகுதான் இங்கே பெண்ணின் நிலை சற்று தாழ்ந்தது. இதை சற்று ஆழ்ந்து கவனிப்போம். Telugu பாளையப்பட்டு ஜமீன் மைனர்கள் பெரும்பாலும் பொம்பளை பொறுக்கிகளாகவே இருந்தனர். இதற்கு காரணம் ஆளப்பட்டவர் தமிழர், ஆண்டவர் தெலுங்கர்.
இவர்கள் கண்களில் அழகான பெண்கள் பட்டுவிட்டால் அவர்களை அரண்மனைக்கு அழைத்து வந்து அடைந்து விடுவார்கள். அப்படி அழைக்கப்பட்ட பல பெண்களை அவரது பெற்றோர்களை கொன்ற வரலாறும், அப்படி கொல்லப்பட்ட பெண்களை தெய்வமாக தொழுத வரலாறும் தமிழ் மண்ணில் நிறையவே உண்டு. இவை பதிவு செய்யப்பட்ட வரலாற்று உண்மைகள். இதை உறுதிப்படுத்தும் வகையாகவே தெலுங்கர் ஈவே ராமசாமி Naidu தனது மைனர் பருவத்தில் பல பெண்களை வசியப்படுத்தியே வாழ்ந்துள்ளார். அரசியலுக்கு வந்த பிறகும் ஆரம்ப காலத்தில் தடித்த நாக்கு கொண்ட வெங்காயம் தனது அரைநான் கயிறு படாத பெண்களே ஈரோட்டில் இல்லை என்று பகிரங்கமாக பேசி அதனால் பெண்ணி அமைப்புகள் அவரது வீட்டின் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்த வரலாறும் உண்டு. வெங்காயத்தின் இளமை காலம் வேசிகளின் வீடுகளிலே கழிந்தது என்பதும் மறுக்க இயலாத உண்மைகள். மீண்டும் சொல்கிறேன், இவே ராமசாமி நாயுடுவின் இளமை காலம் வேசிகளின் வீடுகளிலேயே கழிந்தது என்பது மறுக்க இயலாத உண்மை. வெங்காயத்தின் வாழ்க்கை கதையை சில வருடங்களுக்கு முன்பு திரைப்படமாக்கிய பொறுக்கிகள் இந்த உண்மையை சாதுரியமாக திரித்து கூறினர் என்பது அந்த படத்தை பார்த்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். வெங்காய ராமசாமி போன்ற Telugu மைனர்களுக்கு அஞ்சியே பெண்களின் நடமாட்டங்களை குறைத்தும் வயதுக்கு வரும் முன்பே குழந்தை திருமணங்களும் செய்வித்தனர் தமிழர்கள். தமிழர்கள் நாசமாய் போனது ஆரிய திராவிட கூட்டு களவாணிகளால் தான், சந்தேகமே வேண்டாம். உண்மைகள் எப்படி இருக்க பெண்ணடிமைத்தனத்துக்கும் தமிழர்களே காரணம் என்பது போல காட்டி தமிழர் குடும்பத்துக்குள்ளும் கலகம் விளைவித்தனர் தெலுங்கர்கள். அதனால் ஓரளவுக்கு பெண்களின் அரசியல் ஆதரவையும் பெற்றனர். ஆனால் இவர்கள் பேசியது உண்மையான பெண்ணியம் அல்ல. உரிமையை பேசுகின்ற போது பொறுப்பையும் கடமையையும் பேச வேண்டும். பொறுப்பற்ற உரிமை ஒரு இனத்தின் அழிவில்தான் முடியும். அதுதான் இன்று இங்கு நடைபெறுகிறது. அமெரிக்க பெண்களை கெடுத்தவர்கள் இல்லுமினாட்டிகள். தமிழக பெண்மையை கெடுத்தவர்கள் அவர்களின் தமிழக ஏஜெண்டுகளான திராவிடர்கள். பெண்ணுரிமை பேசிய வெங்காயம் கடைசி வரை பெண்களை இழிவாகவே நடத்தினார் என்பதற்கும் நிறைய ஆதாரங்கள் உள்ளன. இவர்கள் பேசிய பெண்ணுரிமை ஒரு வெளி வேடம் மட்டுமே. பெண்ணுரிமை என்ற பெயரில் கற்பு என்ற தமிழர் கோட்பாட்டையும் அழித்தனர். ஆதி தமிழ் சமூகத்தில் கற்பு என்பது ஆண் பெண் இரு பாலாருக்குமே பொதுவானதாக இருந்தது. அது ஒரு நல்ல குடும்பத்தின் அடிப்படை தேவை. சமீபத்தில் ஒரு வழக்கறிஞரின் மனைவி தனது கள்ளக்காதலனின் துணையோடு தனது கணவனை கொலை செய்தார். அவள் தனது கள்ளக்காதலனோடு பேசிய ஒளிநாடாவே கற்பின் அவசியத்தை வெளிப்படுத்தும் ஒப்பற்ற ஆவணம். தெலுங்கர்கள் பேசிய நாத்திகம், பெண்ணுரிமை, கற்பு ஒழிப்பு, தமிழ்மொழி அழிப்பு, தமிழர் பண்பாட்டு அழிப்பு, தமிழர் வரலாற்று மறுப்பு ஆகியவற்றுக்கு வேறொரு மிகப்பெரிய பரிமாணமும் உண்டு. அதுதான் இல்லுமினாட்டி எனும் உலகம் தழுவிய ஐயோக்கிய கும்பல். இல்லுமினாட்டிகளை அடியொட்டி உருவாக்கப்பட்ட அமைப்பே திராவிடர் கழகம். இதற்கு உறுதியான ஆதாரங்கள் உள்ளன. இப்படியாக தமிழர்களை ஆளும் வர்க்கமான தெலுங்கர்கள் தங்களுக்கு இசைவாக மாற்ற அவர்களுக்கு ஒரு சமூக இயக்கம் தேவைப்பட்டது. அதற்கு பெயர்தான் திராவிடர் கழகம். ஆரிய பிராமணர்களின் அப்போதைய அதீத மேலாண்மையும் அவர்களை தெலுங்கர்கள் எதிரிகளாக காட்டியதாலும் திராவிடர் கழகம் சொன்னது அத்துணையும் உண்மை என்று தமிழர்கள் நம்ப ஏதுவாயின. இமாலய பொய்களை உண்மை போல் நிலைநாட்டவே வெங்காய ராமசாமி எனும் Telugu பலிஜா Naidu ஒரு வாரத்தில் மூன்று பொதுக்கூட்டங்கள் என்ற முறையில் தனது வாழ்வின் இறுதி வரை பிரச்சாரம் செய்து மாண்டார். பிரச்சார பலத்தோடு தொடர்ந்து சொல்லும் பொய் உண்மையாகிவிடும் என்று அறிந்தவர்கள்தானே ஆளும் வர்க்கம். எனவே தெலுங்கர்கள் அவரை போற்றி கொண்டாடுவதில் வியப்பேதும் இல்லையே.
மேற்கூறியவற்றின் அடிப்படையில் அப்பட்டமான பொய்களால் திராவிடம் என்ற மாயை தமிழர்களிடத்தில் திணித்து தெலுங்கரும் ஆரியரும் தொடர்ந்து தமிழரை ஆள திராவிட இயக்கம் என்ற தேர்தலுக்கு அப்பாற்பட்ட இயக்கம் தேவைப்பட்டது போல தமிழர்களை திராவிட மாயையிலிருந்து மீட்டு சாதிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரே இனமாக தமிழர்களை ஒன்றிணைக்க தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமூக இயக்கமே இன்றைய முதன்மை தேவை. தமிழ் சமூகத்தில் சாதி என்ற அமைப்பே இருந்ததில்லை என்று சொன்னோம். ஆமாம், இங்கே தொழில் குலங்கள் மட்டுமே ஆதியில் இருந்தன. உழவர், தச்சர், குயவர், கொல்லர், பொற்கொல்லர், சாணர், செட்டி, அரசன், படையால், கோணார், குறவர், பரதவர் போன்ற எண்ணற்ற தொழிற்குலங்களே ஆதியில் இருந்தன. இவர்களுக்குள் பிறப்பு சார்ந்த ஏற்றத்தாழ்வுகள் இருந்ததில்லை. இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே கள் இறக்கும் சாணரின் மொந்தைகளில் சொந்தக்காரர்களின் பெயர்கள் எழுதப்பட்டிருந்தது என்ற செய்தி அன்று கல்வி பரவலாக இருந்த உண்மையை பறைசாற்றும். தமிழகத்தின் அனைத்து குலங்களும் சங்ககால தமிழ் இலக்கியத்திற்கு பங்களித்திருந்தனர் என்ற உண்மை அன்றிருந்த பாகுபாடற்ற தமிழ் சமூகத்தை வெளிப்படுத்தும். அன்றிருந்த தொழில் குலங்களில் உழவரே அதிகமாக இருந்தனர். அவர்கள் நில உடைமையும் பெற்றிருந்தனர். அந்த நிலங்கள் அவர்களின் முன்னோர்கள் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு காடுகளை அழித்து உருவாக்கிய நிலங்கள். உழவர்கள் நாள் முழுவதும் வெயிலில் வேலை செய்வதால் கருப்பாகவும் இருந்தனர். அவர்கள் மூச்சிறைக்க கடின உழைப்பு செய்ததால் அவர்களின் மூக்கு துவாரங்கள் சற்று பெருத்திருந்தன. மற்ற நூற்றுக்கணக்கான தொழிற்குலங்கள் வைசியர் என்று அழைக்கப்பட்டனர். அதாவது வைத்து ஈபவர்கள் என்ற பொருளில் வைசியர் என்று அழைக்கப்பட்டனர். ஆங்கிலத்தில் ஸ்டாக்கர்ஸ் அண்ட் ப்ரொவைடர்ஸ் என்று அழைப்பார்கள். வைத்து ஈபவர், வை ஈயர், வைசியர். இந்த தொழிற்குலங்கள் நிழலில் மரத்தடியிலோ கொட்டகைக்குள்ளோ அல்லது வீட்டினுள்ளோ பணியாற்றியதால் கருப்புக்கும் வெண்மைக்கும் இடைப்பட்ட மாநிறங்களில் இருந்தனர். செட்டியார்கள் உட்பட குயவர், கொல்லர், நெசவாளர், தச்சர் போன்ற நூற்றுக்கணக்கான தொழிற்குலங்களே வைசியர் என்று அழைக்கப்பட்டனர். இவர்களில் தரகு வியாபாரம் செய்யும் செட்டியார்களை சற்று அலசுவோம். இவர்கள் பெரும்பாலும் கல்லாவில் அமர்ந்தபடி நிழலில் வேலை செய்வதால் உடல் உழைப்பு இல்லாததால் மாநிறத்துடனும் பருத்தும் தொந்தியுடனும் காணப்படுவர். இவர்கள் வீட்டு பெண்களும் உடல் உழைப்பு அதிகமில்லாததால் மாநிறத்துடனும் பருத்தும் தொந்தியுடனும் காணப்படுவர். ஏற்கனவே வெயிலில் உழைக்கும் உழவர்கள் கருத்தும் கடின உழைப்பால் சீரான உடலமைப்பும் அகண்ட மூக்கும் கொண்டிருப்பர் என்று கண்டோம். இவற்றிலிருந்து தொழில் குலங்களுக்கு அவர்களின் தனித்தனி தொழில்கள் சார்ந்து சாயல்கள் உருவாகின என்பது புரிகிறது. இந்த சாயல்களை வைத்தே அவர்களின் குலத்தை கணித்துவிட முடியும். இந்த சாயல்களே சாதிகளாக சித்தரிக்கப்பட்டன. சாயல் என்று சொல்லி சாதி என்று மருவி இருக்கிறது. இந்த தொழிற்குலங்கள் எல்லாம் மக்கள் தொகையில் சிறியனவாகவே ஒவ்வொன்றும் இருந்தன. இந்த தொழிற்குலங்களுக்கு தொழில் சார்ந்த அறிவு, பண்பாட்டு கூறுகள், கடமைகள் இருந்ததால் தத்தமது குலங்களுக்குள்ளேயே அகமணபுறவும் இருந்தன. இதுதான் இயற்கையானது, சரியானது. இதில் தவறேதும் இல்லை. வேறு குலங்களிலிருந்து பெண் எடுத்தால் தம் குலத்தொழிலில் பாதிப்பு வரும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். இதை சற்று விரிவாக பார்ப்போம். உழவு செய்யும் பெண் அதிகாலையில் எழுந்திருப்பாள். மாட்டுத் தொழுவில் சாணங்களை அகற்றுவாள், பால் கறப்பாள், வீட்டை சுத்தம் செய்வாள், கோலம் போடுவாள், உணவு சமைப்பாள், வயலில் வேலை செய்யும் ஆட்களுக்கு உணவு சுமப்பாள், வயலில் நாற்று நடுவாள், களை எடுப்பாள், அறுவடை செய்வாள். அவளுக்கு விவசாய தொழில்நுட்பம் அத்துப்படி. ஆனால் செட்டியார் வீட்டு பெண் நிழலில் அமர்ந்து கடை சரக்கை சுத்தம் செய்வாள், பொட்டலம் போடுவாள், தனது குடும்பத்திற்கு மட்டும் சமைப்பாள், தங்களது கடையின் வரவு செலவு கணக்கு பார்ப்பாள். இப்படி மென்மையாகவே பணி செய்து பழகிய செட்டியார் வீட்டு பெண்ணை ஒரு உழவன் திருமணம் செய்தால் அவன் நாசமாய் போவான் என்பதுதானே யதார்த்தம். எனவே அகமண உறவு என்பது சாதி பகைக்கான சான்றில்லை, இல்லவே இல்லை. தத்தமது குலங்களுக்குள்ளேயே மன உறவு என்பதே சரியானதாக இருந்தது. இப்போது பெரும்பாலான குலத்தொழில்கள் அழிந்து பொதுவான தொழிற்கல்வி மூலமாக எல்லோரும் எல்லா தொழில்களிலும் ஈடுபடுவதால் எதிர்காலத்தில் அகமண உறவு அறவே இல்லாமல் போகும். அது தானாகவே ஏற்படும். இதற்காக இயக்கம் நடத்த தேவையில்லை. அனைத்து குலங்களும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் உயர்ந்தால் அனைத்து குலங்களின் சமூக அந்தஸ்து உயர்ந்து பாகுபாடில்லாத சமூகம் இயல்பாகவே அமையும். இது வெங்காய ராமசாமிகளுக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் சாதி ஒழிப்பு என்று Telugu கூட்டம் தமிழகத்தில் டமாரம் அடித்தது சாதியின் பெயரால் தமிழர்களை பிரித்து சண்டையிட வைத்து சிறுபான்மையினராகிய தாங்கள் தமிழ்நாட்டை சனநாயக காலத்திலும் தொடர்ந்து ஆளவே. அவர்களின் சாதி ஒழிப்பு நாடகத்திற்கு இன்னும் ஒரு பரிமாணமும் உண்டு. தமிழர்களின் வரலாறு என்பது தமிழ் குலங்களின் ஒட்டுமொத்த வரலாறே. எனவே சாதியை ஒழிக்கிறேன் என்று குல வரலாறுகளை ஒழித்தால் தமிழரின் வரலாற்றை அழித்தொழித்ததாக அமையும். குலப்பட்டங்களையும் அவை சார்ந்த வரலாற்றையும் மீட்டெடுத்தால்தான் தமிழரின் உண்மை வரலாற்றை மீட்டெடுக்க முடியும். எனவே தமிழரின் உண்மை வரலாற்றை அறியாமல் தடுக்கவே சாதியை ஒழிக்க அத்துணை கடினமாக உழைத்தனர் திராவிடர்கள். தனது வரலாறு அறியாத இனம் தனது அடிமைத்தனத்திலிருந்து மீளவே மீளாது. இப்போது புரிகிறதா திராவிடத்தின் சாதி எதிர்ப்பு நாடகத்தின் குறிக்கோள்? இங்கு ஆள வந்த தெலுங்கரும் ஆரிய பிராமணரும் சேர்ந்து கொண்டு அதுவரை வாழையடி வாழையாக பல்லாயிரம் ஆண்டுகளாக நில உடைமையாளராக இருந்த உழவர்களின், அதாவது பள்ளர் பறையர் நிலங்களை நிலமனைத்தும் அரசுக்கே சொந்தம் எனும் புதிய வஞ்சக சட்டத்தால் பறித்து கொண்டு அவர்களை தங்களது நிலங்களிலேயே கூலித் தொழிலாளர்களாகவும் மாற்றினர். ஈழத்தில் இன்றும் இது நடைபெறுகிறது என்பது உற்று நோக்க கடவுது. ஈழத்தில் தமிழரின் நிலம் பறிப்பவரும் சிங்களராக வேடமிடும் இலங்கை தெலுங்கரே. இப்படியாக நிலம் பறிக்கப்பட்டவர்கள் மீண்டும் திரண்டெழுந்து தங்களது நிலங்களை மீட்டெடுக்கா வண்ணம் உழவர்களை தீண்டத்தகாதவர்களாகவும் அறிவித்தனர். வந்தேர் யூத பிராமணன் வெள்ளையன், வெயிலில் உழைக்கும் உழவன் கருத்தவன். கரு நிறத்தை சாதுரியமாக பயன்படுத்தி அவர்களை தீண்டத்தகாதவர்களாக அறிவித்து யூத பிராமணர் உருவாக்கிய கொடிய மனு தர்மத்தை அவர்களின் மீது பாய்ச்சியதால் அவர்களால் பொருளாதாரத்தில் முன்னேற முடியாமல் கீழ்நிலையிலேயே இருந்தனர், இன்றும் இருந்து கொண்டுள்ளனர். அதனால் போராடும் வலு இல்லாமல் தங்களிடமிருந்து தெலுங்கர்கள் பறித்த நிலங்களை மீட்க திராணியற்றவர்களாக வந்தியர்களின் நீண்ட ஆட்சியில் தொடர்ந்து கீழ்நிலையிலேயே இருந்தனர். அனைத்து தமிழ் குலங்களும் பொருளாதாரத்தில் முன்னேற முடியாமல் போனதற்கு மனு தர்மமும் நால்வர்ண கோட்பாடும் காரணமாயின. ஏற்கனவே உழவர் கருப்பர் என்றும் வணிகர் மாநிறம் என்றும் இருந்த தமிழ் நிலத்தில் யூத பிராமணர்களின் வருகைக்கப்புறம் அவர்களின் வெண்ணிறத்தினையும் உள்ளடக்கி தோலின் நிறத்தின் அடிப்படையில் வர்ண கோட்பாடும் பிறப்பின்படி ஏற்றத்தாழ்வும் தமிழர் மீது திணிக்கப்பட்டன. இங்கே வந்தேரி வெள்ளை பிராமணர் முதன்மை வர்ணமாகவும், ஆளவந்த தெலுங்கர்கள் சத்தியர்கள் எனும் இரண்டாம் வர்ணமாகவும், மாநிறம் கொண்ட தமிழ் வணிகர்கள் மூன்றாம் வர்ணமாகவும், கருத்து நிறம் கொண்ட கூலிகளாக்கப்பட்ட வேளாளர்கள் சூத்திரர் என்ற புதிய அடையாளத்தோடு நான்காம் வர்ணமாகவும் கற்பித்து அந்த படிநிலைப்படியே அவர்களின் சமூக அந்தஸ்தும் வரையறுக்கப்பட்டது. இப்படியாகத்தான் தொழிற்குலங்களாக இருந்த தமிழ்ச் சமூகம் வந்தேரிகளால் தீண்டாமையோடு கூடிய பிறப்பின் வழி சாதிய சமூகமாக தெரிந்தது. எனவே தீண்டாமையும் பிறப்பு வழி ஏற்றத்தாழ்வும் வந்தேரிகளால் உண்டானதே தவிர தமிழ் மண்ணில் உருவானவை அல்ல. தமிழ் மண்ணில் பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கலாமே ஒழிய தீண்டாமையும் பிறப்பு வழி ஏற்றத்தாழ்வும் வந்தேரிகளால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டவையே. சற்றே எண்ணி பாருங்கள். வேளாளரான பறையரும் பள்ளரும் கருப்பாயிருந்தாலும் நிலச்சுவார்ந்தார்களாகவும் பொருளாதார பலமும் உள்ளவர்களாகவும் மற்ற தொழிற்குலங்களை வாழ வைக்கும் பெருங்குலங்களாக இருந்தபொழுது அவர்கள் எப்படி தீண்டத்தகாதவர்களாக ஆகியிருக்க முடியும்? முடியவே முடியாது. தச்சர், கொல்லர் போன்ற ஏராளமான தொழிற்குலங்கள் வேளாளருக்கே, அதாவது பறையர் பள்ளருக்கே பணி செய்து வாழ்ந்தன. எனவே வந்தேரி அரசுகளுக்கு முன்பு தமிழகத்தில் தீண்டாமையோ சாதி ஏற்றத்தாழ்வோ இருந்ததில்லை. வந்தேரி அரசுகள் பள்ளர் பறையர்களின் நிலங்களை பிடுங்கிக் கொண்டு அவர்களின் கருநிறத்தை பயன்படுத்தி தீண்டத்தகாதவராக்கி மனு தர்மத்தையும் அவர்கள் மீது பாய்ச்சியதால் தான் இன்றைய கீழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள்.